Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் மாங்காய் வச்சு நல்ல டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி. ரெண்டே விசில் போதுங்க, மணக்க மணக்க சூப்பராக அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரி எல்லாத்துக்குமே பொருத்தமான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் அரைக்கப்பளவுக்கு பாசிப்பருப்பு, அதே கப்பில் அரைக்கப்பளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கங்க. ரொம்ப செவரெல்லாம் வறுக்க வேண்டியதில்லை. லைட்டாக இது மாதிரி வறுபட்டு வாசம் வரும். அந்த அளவுக்கு வறுத்திங்கன்னா போதும். ரொம்ப நேரம்லாம் வறுக்க வேண்டியதில்லை. பாருங்கள், இது மாதிரி லைட்டாக கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு 2 முறை அலசி தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா பருப்பை சுத்தமாக கழுவி எடுத்த பிறகு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 3 பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கங்க. இது கூட சின்னதாக ஒரு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு மீடியம் சைஸ் மாங்காய் தோல் சீவிட்டு இது மாதிரி துருவியும் சேர்த்துக்கலாம், இல்லை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் மாங்காவாக இருந்தோன்னா பாதி அளவுக்கு மாங்காவை துருவி சேர்த்துக்கங்க கிரேட்டரில். இப்போ இது கூட ஒரு 2 சிட்டிகை மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு அப்படியே ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விட்டிங்கன்னா போதும். அதே அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா 3 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம பருப்பை வறுத்துட்டு சேர்க்குறப்ப சீக்கிரமாக வெந்துடும். அதிக டைம் எடுக்காது, அதிக விசிலும் வைக்க வேண்டியதில்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு திறந்து பார்த்துக்கலாம். நல்லா எல்லாமே வெந்து சாஃப்டாக இருக்கும். திறந்ததுமே நல்ல மணமாக இருக்கும். இப்போ மேஷரால் லைட்டாக மசிச்சு விட்டுக்கங்க. பாருங்கள், லைட்டாக மசிச்சிங்கனாலே போதும். ரொம்ப கூழ் மாதிரி ஆக்கிடாமல் இந்த அளவுக்கு லைட்டாக மசிச்சுட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கலந்துக்கங்க. மேஷரை இது மாதிரி தண்ணீர் விட்டு அலசிட்டு கலந்துக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காவோ தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இப்போ கலந்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி அப்படியே ஒரு கொதி வரட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய தாளிப்பை ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு குட்டி கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்து தாளிச்சிக்கலாம். நல்ல மணமாக ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதோட ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கங்க. கூடவே 5-6 பூண்டு பல்லை இடித்து சேர்த்துக்கங்க, ஒன்றும் பாதியமாக. கூடவே ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கி செவந்து வரணும். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இந்த தாளிப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், பூண்டு வெங்காயம் நல்லா செவர வறுபட்டுருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. நல்லா கொதிச்சு இருக்கு பாருங்கள். இது மாதிரி ஒரு கொதி வந்த பிறகு இதில் தாளிப்பை எடுத்து ஊற்றி கலந்துக்கலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து கலந்துக்கங்க. நல்ல மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க, சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல மணக்க மணக்க சுவையான ஆந்திரா ஸ்டைலில் மாமடிக்காய் பப்பு ரெடி ஆகிடுத்து. ரொம்ப சூப்பராக இருக்கும். மாங்காய் கிடைக்கக்கூடிய இந்த சீசனில் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சைடிஷ் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமான காம்பினேஷனாக இருக்கும். இந்த டிஃப்ரெண்ட்டான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.